ஹலோ மக்களே, welcome to Thanjai Thozhi. இன்னைக்கு உங்களுக்காக நான் செஞ்சு காட்ட போகிறது சைவ கோலா உருண்டை தாங்க. சைவ கோலா உருண்டைனா என்னன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, வாழைக்காயை வச்சு செம சூப்பரான சைவ கோலா உருண்டை செய்யலாம். நான்வெஜ் சாப்பிட முடியல புரட்டாசின்னு கவலைப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்ப்போமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதை நீங்கள் சைவ கோலா உருண்டைன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி பந்து பந்தாக வந்திருக்குதுன்னு. எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதுக்காக நான் 3 வாழைக்காய் தான் எடுத்திருக்கேன். வாழைக்காயில் காம்பை கட் பண்ணிவிட்டு இந்த அடிப்பகுதியில் அந்த பேஸையும் கட் பண்ணிவிட்டு ரெண்டாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போது தண்ணி வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு உப்பு கொஞ்சமாக போட்டுட்டு இந்த வாழைக்காய் எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கோங்க. தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா சோம்பு 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன், 3 ஸ்பூன் பொட்டுக்கடல, 5 பூண்டு பல், 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், 5 பச்சை மிளகாவை எடுத்து வச்சுருக்கேன். வாழைக்காய் நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ் வெந்து வந்தால் போதும், ரொம்ப நேரம் வேக வைக்கணும் அப்படின்னு தேவை கிடையாது. இதை வந்து ஆற வச்சுக்கலாம். மசாலா பொருள்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் அரை மூடி எடுத்திருக்கேன். 5 பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. எனக்கு 5 பச்சை மிளகா தேவைப்படுது, நான் போட்டுக்கிட்டேன். 5 பல் பூண்டு பல் போட்டுட்டு 1 ஸ்பூன் வந்துட்டு சோம்பு போட்டுட்டு 3 ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். நல்லா இதை வந்து ஒரு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. பட்டை வந்துட்டு ஒரு சின்ன துண்டு, 2 வந்து லவங்கமும் சேர்த்துக்கோங்க. இப்போது வெங்காயம் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி அதையும் வந்து இதோடு சேர்த்துட்டு ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தில் தண்ணி விடும், அதனால் தண்ணி தேவை கிடையாது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இப்போது வேக வச்சுருக்கிற வாழைக்காயை இந்த துருவுற கட்டையில் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இப்போது கொஞ்சமாக அதில் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு போட்டுட்டு நல்லா வந்து கையை வச்சு பெசரி விடுங்க. இப்போ மிளகாத்தூள் வந்துட்டு 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவை அப்படின்றத பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது கருவேப்பிலையும் சேர்த்திங்கன்னா பாருங்கள் சூப்பராக பிடிக்க வந்துடும். ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய்லாம் அரைக்கும் போது கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் வாழைக்காயை துருவி சேர்த்ததுக்கப்புறமேட்டு ரொம்ப வந்து திக்காயிடும். நல்லா உருட்டுறதுக்கு செம சூப்பராக வரும். எல்லாத்தையுமே வந்து மொத்தமாக உருட்டி எடுத்தாச்சு. இப்போ கடாயை அடுப்பில் போட்டுட்டு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகணும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமேட்டு நம்ம உருட்டி வச்சுருக்கிற இந்த கோலா உருண்டை எல்லாத்தையுமே வந்துட்டு சேர்த்துக்கோங்க.
அடுப்பை வந்து ஹை ஃப்ளேம்லேயும் வைக்காமல் ரொம்ப வந்துட்டு சிம்லேயும் வைக்காமல் மீடியமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளேயும் நல்லா ஈவனாக வெந்து வரும். சூப்பரான பந்து பந்தான பாருங்கள் கோலா உருண்டை ரெடி. இதை நீங்கள் வாழைக்கால தான் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக யாருமே நம்ப மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சூப்பராக இருக்கும். புரட்டாசி மாதத்தில் நீங்களும் அசத்துங்க. எவ்வளோ சாஃப்டாக செமையாக இருக்குதுன்னு பாருங்களேன். உள்ளுக்குள்ளேயும் நல்லா வெந்து வந்திருக்குது. நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.